Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் SBI வங்கியிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் மொத்தமாக 13,735 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எனி டிகிரி தகுதி. ஸோ நீங்கள் வந்து எந்த டிகிரி, சயின்ஸ், ஆர்ட்ஸ் எது எடுத்து படிச்சிருந்தாலுமே இந்த எக்ஸாம் எழுத முடியும். குறிப்பாக இந்த வேலைக்கான எழுத்து தேர்வை தமிழ்லேயே எழுதலாம். ஸோ சூப்பரான இந்த வேலைக்கு என்னென்ன பிற தகுதிகள் கேட்டிருக்காங்க, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுதான் இந்த வேலைக்கான official notification. State Bank of India அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஜூனியர் அசோசியேட் அப்படின்ற அந்த பதவிக்கு கிளரிக்கல் கேடரில் தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதில் வந்துட்டு முக்கியமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த 13,735 வேகன்சிஸை மாநில வாரியாக தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வேகன்சிஸு, கேரளாவுக்கு எவ்வளோ, ஆந்திராவுக்கு எவ்வளோ, கர்நாடகாவுக்கு எவ்வளோ, இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய அந்த லோக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒரு வேளை நீங்கள் தமிழ் தெரியாமல் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டதுக்கு பின்னால் அந்த அதான் எழுத்து தேர்வு இதில் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டதுக்கு பின்னால் நீங்கள் வந்து ஒரு லாங்குவேஜ் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் தேர்ச்சி பெற்றீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த பணி வாய்ப்பு வழங்கப்படும். அல்லது நீங்கள் வந்து 10th 12th இதில் வந்து நான் தமிழில் படிச்சிருக்கேன், அதுக்கு உண்டான எனக்கு தமிழ் லாங்குவேஜை நான் படிச்சிருக்கேன், தமிழ் லாங்குவேஜ் படிச்சதுக்கு உண்டான அந்த 10th 12th mark list mark sheet இருக்குது அப்படின்னு நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எழுத்து தேர்வு நீங்கள் வந்து எழுத வேண்டியது இருக்காது. அதாவது எந்த மாநிலத்துக்கு நம்ம விண்ணப்பிக்கிறோமோ அந்த மாநிலத்தினுடைய மாநில மொழியில் நம்ம வந்து 10th 12th படிச்சிருந்தோம் அப்படின்னா லாங்குவேஜ் டெஸ்ட் இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து அந்த லோக்கல் லாங்குவேஜுக்கு ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. எதுக்காக இதை சொல்கிறோம்னா நீங்கள் எந்த மாநிலத்துக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ அந்த மாநில மொழி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குதா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிட்டு விண்ணப்பிங்க. அல்லது உங்களுக்கு எந்த மாநில மொழி நல்லா தெரிஞ்சிருக்கோ அந்த மாநிலத்திற்கு நீங்கள் விண்ணப்பிங்க. ஸோ ஓகே, இதில் வந்துட்டு நம்ம எந்தெந்த மாநிலத்திற்கு எவ்வளோ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு பார்ப்போம். சென்னையில் வந்து தமிழ்நாடு, பாண்டிச்சேரி ரெண்டு கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தமிழில் தான் எக்ஸாம். அதாவது தமிழில் நம்ம விரும்பணும் அப்படின்னா தமிழ்லேயே நம்ம தேர்வு எழுதலாம். ஓகே, இதில் வந்துட்டு அதாவது தமிழில் தேர்வு எழுதலாம், இங்கிலீஷில் எழுதுனீங்க அப்படின்னாலும் தமிழ் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து மொத்தமாக 336 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் என்ன அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வரீங்க, உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்துங்க.
ஓகே, இது இம்பார்ட்டன்ட் நோட்ஸு. ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா நம்ம பார்க்கலாம். உதாரணமாக வயது வரம்பு, இதுக்கு வந்து not below 20 years and not above 28 years. So வந்து 20 வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடாது, 28 வயதுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட வயது வரம்பு இதுக்கு உட்பட்டு வருதா அப்படின்றத பார்த்துங்க. ஸோ இதுக்கான அந்த அப்பர் ஏஜ் லிமிட்டில் ரிலாக்ஸேஷன் இருக்குது, அதான் வயது வரம்பு தளர்வு. எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு 5 வருட வயது வரம்பு தளர்வு கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு 3 வருட வயது வரம்பு தளர்வு. பிடபிள்யூபிடி அதாவது person with bench mark disability general EWS 10 வருடம், பிடபிள்யூபிடி எஸ்சி எஸ்டி 15 வருடம், பிடபிள்யூபிடி ஓபிசி 13 வருடம். ஸோ இந்த கம்யூனிட்டி வைஸில் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ உங்கள் கம்யூனிட்டி என்ன, அதுக்கு எவ்வளோ ரிலாக்ஸேஷன் அப்படின்றத பார்த்துங்க. ஸோ இது போக எக்ஸ் சர்வீஸ்மேன் அது உங்களுக்கு தனியாக இருக்குது. Widow, divorced woman and judicially separated from husband who are not remarried அவங்களுக்கு 7 வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ இதேமாதிரி பல்வேறு பிரிவினருக்கும் வந்து உங்கள் அந்த பிரிவுக்கு ஏற்ற மாதிரியான அந்த வயது வரம்பு தளர்வு இருக்குது. அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ இந்த வேலைக்கான எசென்ஷியல் அகாடமிக் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வந்து graduation in any discipline from recognised university or any equivalent qualification recognised as such by central government. So நீங்கள் வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த பல்கலைக்கழகங்களில் எனி டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க முடியும். அல்லது மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இணையான கல்வி தகுதி இருந்து அப்படின்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கல்வி தகுதி 31/12/2024 அந்த தேதி பிரகாரம் கணக்கிடுவாங்க. ஸோ அதுக்கு உள்ளே உங்களுக்கு அந்த கல்வி தகுதி இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். Suitable category of bench mark disabilities. So இந்த பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டியில் வரவங்க என்னென்ன விதமான அந்த டிசபிலிட்டி வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விரிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த பிடபிள்யூபிடி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த உடல் திறன் சவால் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கா, என்னென்ன உடல் திறன் சவால்லாம் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு, ஸோ அதற்கான அந்த அளவுகள் என்ன அப்படின்றத நீங்கள் முழுமையாக பார்த்து அந்த வேலைக்கான அந்த தகுதி இருக்கா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து 2 கட்ட எழுத்து தேர்வு இருக்குது. அதாவது ப்ரிலிம்ஸு மெயின்ஸு அப்படின்ற 2 கட்ட எழுத்து தேர்வு ஆன்லைனில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு ஃபேஸ் 1 ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் 30 question, numerical ability 35 question, reasoning ability 35 questions. டோட்டலாக 100 கொஸ்டின்ஸு, 100 மார்க்கு, 1 மணி நேரம் அந்த எழுத்து தேர்வானது நடைபெறும். ஓகே, இதில் வந்துட்டு negative mark. Okay, there will be negative marks for wrong answers in the objective test. Okay, 4ல் ஒரு பங்கு, அதாவது கால் மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தவறான ஒரு பதிலுக்கு வந்து கால் மதிப்பெண்கள் வந்து நெகட்டிவ் மார்க்காக வந்து உங்களுக்கு குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ப்ரிலிம்ஸு. மெயின்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் ஃபினான்ஷியல் அவேர்னஸ் அதில் 50 கொஸ்டின், ஜென்ரல் இங்கிலீஷ் 40 question, quantitative aptitude 50 question, reasoning ability computer aptitude 50 questions. மொத்தமாக 190 கொஸ்டின்ஸு, 200 மார்க்கு உங்களுக்கு 2 மணி நேரம், 2 hours 40 minutes அந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, each test will have separate timing as mentioned above. So உங்களுக்கு வந்து அதற்கான அந்த தனித்தனியான நேரம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலே வந்து நெகட்டிவ் மார்க் உங்களுக்கு 4ல் 1 பங்கு நெகட்டிவ் மார்க் மதிப்பெண் வந்து தவறான பதில்களுக்கு குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, உங்களுக்கு அந்த எந்தெந்த ஸ்டேட்டுக்கு என்னென்ன லாங்குவேஜில் நம்ம எக்ஸாம் எழுதலாம், list of medium of examination according to the state applied for. So நீங்கள் எந்த ஸ்டேட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, அதுக்கு என்னென்ன லாங்குவேஜில் வந்து எக்ஸாம்ஸ் எழுதலாம் அப்படின்ற அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து உதாரணமாக ஒரு ரெண்டு ஸ்டேட்டுக்கு பார்க்கலாம். உதாரணமாக வந்து கேரளா. கேரளாவில் வந்து இங்கிலீஷில் எக்ஸாம் எழுதலாம், ஹிந்தியில் எழுதலாம், மலையாளத்தில் எழுதலாம். அதுவும் அந்த மாநிலத்தினுடைய மொழி மலையாளம், அதில் எழுதலாம், அல்லது ஹிந்தி இங்கிலீஷில் எழுதலாம். ஸோ இப்போ அதே மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷில் எழுதலாம், ஹிந்தியில் எழுதலாம், தமிழில் எழுதலாம். ஓகே, தமிழ்நாட்டுடைய மொழி வந்து தமிழ். ஸோ தமிழ்லையும் நீங்கள் எழுத முடியும், ஹிந்தியில் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம். ஸோ உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் அந்த லாங்குவேஜை தேர்வு செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கீங்க, எனக்கு தமிழ் நல்லா சரளமாக வரும், ஆங்கிலம் வந்து அவ்வளோ சரியாக வராது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நீங்கள் தமிழ்லேயே அந்த தேர்வை எழுத முடியும்.
ஸோ இந்த வேலைக்கான கால் லெட்டர்ஸ் ஃபார் எக்ஸாமினேஷன், அதாவது ப்ரிலிம்ஸு மெயின்ஸ் இது ரெண்டுக்குமே வந்து உங்களுக்கு கால் லெட்டர் அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்வுக்கு 10 நாளைக்கு முன்னால் நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு உங்களுடைய பாஸ்வேர்டு, உங்களுடைய registration number, date of birth. So நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது இதெல்லாமே ஜென்ரேட் ஆகிருக்கும். ஸோ இந்த தகவல்களை கொடுத்து நீங்கள் வந்து அந்த கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி மெயின் எக்ஸாமுக்கு போகிறப்பையும் நீங்கள் வந்து 10 டேஸ்க்கு முன்னால் அந்த கால் லெட்டரை அஃபிஷியலாக நீங்கள் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். So candidates must bring duly authenticated permitted preliminary exam call letter with authenticated copy of ID proof as well as main exam call letter at the time of main exam. So நீங்கள் மெயின் எக்ஸாமுக்கு போகும்போது ப்ரிலிம்ஸுக்கான கால் லெட்டர் மற்றும் உங்களுடைய அந்த மெயின்ஸுக்கான கால் லெட்டர் ரெண்டுமே எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஐடி ப்ரூஃப் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஐடி ப்ரூஃப் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. These documents along with the other requested documents need to be submitted during the main exam. So மற்ற என்ன விதமான அந்த முக்கியமான அந்த டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்களோ அதையும் நம்ம வந்து அந்த தேர்வுக்கு போகும்போது கொண்டு போய் நம்ம சப்மிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidates need to bring additional photographs as same as pasted by the candidate on call letter. Along with the call letter, other requested documents are as per information provided in the Acquaint Yourself booklet and call letter. So வந்து அந்த அக்வைண்ட் your self booklet அப்படின்ற அந்த ஒரு அந்த பேஜ்லேருந்து உங்களுக்கு என்னென்ன நீங்கள் வந்து எட்டு போகணும் அப்படின்ற அந்த தகவல் கொடுத்துருப்பாங்க. அது பிரகாரம் எல்லா தேவையான டாக்குமெண்ட்ஸு, அது போக உங்களுக்கான அந்த ஃபோட்டோகிராஃப் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கால் லெட்டரில் ஒரு ஃபோட்டோ இருக்கணும், அது போக 2 ஃபோட்டோகிராஃப் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஸோ நீங்கள் வந்து இந்த தகவல்களை வந்து அந்த முக்கியமாக அந்த அக்வைண்ட் your self booklet அதில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ how to apply, இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். Candidates can apply online and no other mode of application will be accepted. So நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், அதர் மோடு வந்து எந்த விதத்துலையும் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidates will require to register themselves online through bank's website. So நீங்கள் ஆன்லைனில் போய்ட்டு பேங்க்ஸோட வெப்சைட்டில் முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அல்லது ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அதாவது www.sbi.co.in.web okay career current openings. So அதில் போய்ட்டு ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் junior associate 2024. So அதில் நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. After registration, candidates are required to pay the requesting application fee through online mode by using debit, credit card, internet banking. So நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுடைய அந்த அப்ளிகேஷன் ஃபீஸை வந்து டெபிட் கார்டு அல்லது கிரெடிட் கார்டு அல்லது இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு இதை பார்த்தலாம், 7/1/2025, அதாவது 17/12/2024 முதல் 7/1/2025 வரைக்கும் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Online registration of application and payment of fees. So இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு. ஸோ அந்த கடைசி தேதிக்கு முன்னால் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ லாஸ்ட் டேட் வரைக்கும் யாரும் காத்திருக்காதீங்க. உங்களுக்கு லாஸ்ட் டேட்டில் சில நேரங்களில் வந்துட்டு டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை ஹேங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாலே நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். So guidelines for filling online application. So online application எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படின்ற ஒரு தெளிவான கைட்லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். அதில் போய்ட்டு முழுமையான நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பற்றின தெளிவான தகவலை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். So tentative list of centres for preliminary examination and main examination. So ஒவ்வொரு மாநிலத்திலையும் என்னென்ன அந்த தேர்வுக்கான அந்த சென்டர்ஸ் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், மதுரை, நாகர்கோவில், நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-12க்கு மேற்பட்ட ஒரு உங்களுக்கு சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நியரஸ்ட்டாக உங்களுக்கு எந்த மாவட்டம் இருக்கோ அந்த மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த அடிப்படையில் அந்த சென்டர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த வங்கியினுடைய நிரந்தரமான வேலை. ஸோ நீங்கள் வந்து எனி டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அது ஒரு அட்வான்டேஜ். ஸோ நீங்கள் வந்து டிகிரி படித்த அந்த வயதுக்கு உட்பட்ட விண்ணப்பதாரர் இருந்தீங்க அப்படின்னா இந்த நிரந்தரமான வங்கி வேலை வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பித்து இந்த வேலையை பெற முயற்சி செய்யுங்க.
ஸோ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். அதில் முழுமையான தகவல்களை பார்த்து கடைசி தேதிக்கு முன்னால் அப்ளை பண்ணுங்கள். இந்த சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.